ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குழந்தைங்களுக்கு வாங்க ஈவினிங் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி போலி தான் குழந்தைங்களுக்கு செய்ய போகிறேன். நான் ஒரு கப் மைதா, கால் கிலோ வெல்லம். வெல்லத்தை நல்லா தட்டி நுணுக்கி எடுத்து வச்சுக்கணும். வெல்லம் போலிக்காக மெயின் மஞ்சத்தூள் தான். பட்டர் பட்டர் உருக்கி மைதா மாவு, ரெண்டு ஏலக்காய், இது மூணையும் நல்லா பிணைஞ்சு வச்சுக்கணும். வெல்லத்தை பாவெல்லாம் காய்ச்ச வேணாம், வெல்லத்தை தட்டிக்கணும். நல்லா பூவாட்டம் தட்டிட்டு அரை மூடி தேங்காய், பாருங்க கடலப்பருப்பு. நான் ஊரெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. கடலப்பருப்பு ரெண்டு விசில் ரெண்டு கழுவு கழுவிட்டு குக்கரில் வேக வச்சுட்டா வேலை முடிச்சுக்க பிறகு குக்கரில் வேக வச்சுருக்கேன் கடலப்பருப்பை. வாங்க மாவு ஃபஸ்ட்டு பிணைஞ்சு வச்சுருவோம். போலிக்கு திருவிய தேங்காய், நான் ஒரு கப் தேங்காய், கொஞ்சமாக உப்பு. மாவு பிணையிறப்ப உப்பு போட்டுக்கோங்க, நான் அதில் சொல்ல மறந்துட்டேன். மாவு பிணையிறப்ப அதில் உப்பு போட்டுக்கணும். கொஞ்சமாக திருவிய தேங்காய், கடலப்பருப்பு லைட்டாக உப்பு போட்டுட்டோம்னா அந்த டேஸ்ட் வந்துடும் வெள்ளைப்பாவில். மஞ்சத்தூள், மைதா மாவு, இப்போ பட்டரை உருக்கி ஊற்றலாம். வாங்க, நான் பட்டர் உருக்கிட்டேன். அந்த ஹீட்லேயே மாவு பிணையலாம். கொஞ்சம் வேணாலும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மாவு பிணைஞ்சிக்கலாம். பிணைஞ்சிட்டு மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி கூட தெளிச்சிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும், நம்ம வெல்லம் தட்டிக்கலாம். கடலப்பருப்பு ரெண்டு மூணு விசில் விட்டு வந்துருச்சு. குழையக்கூடாது கடலப்பருப்பு, ஏன்னா மிக்சி சாரில் நம்ம பவுடராக அரைக்கணும். அதனால் வெறப்பாக தான் இருக்கணும் கடலப்பருப்பு. அப்போ நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் பவுடராக அரைச்சிக்கலாம். கடலப்பருப்பு இதுமாரி பவுடராக அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். ஏலக்காய் போட்டிருக்கேன், அதோடைய வெல்லத்தை பவுடராக. இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சி நம்ம மாவில் வச்சு தேய்ச்சி போலி செய்யலாம். நல்லா ஒரு உருண்டை எடுத்து நான் அமுக்கி கையால் தான் அமுக்கிட்டேன். அதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல வெல்லமும் கடலப்பருப்பும், அந்த பூர்ணத்தை இந்த உருண்டை மேலே வச்சு மூடி வாங்க எப்படி அமுக்கலான்னு பார்க்கலாம். மொபைல் ஃபோனை கையில் பிடிச்சிட்டே தான் நான் செய்கிறனால உங்களுக்கு கொஞ்சம் காட்ட முடியாமல் போகுது. இந்த மாதிரி சர்வ் பண்ணி அமுக்கிட்டு விரட்டி வச்சு தோசைக்கல்லில் போட்டோம்னா சுவையான டேஸ்டான போலி ரெடி வீட்லேயே. கட்டையெல்லாம் தேவையில்லை, கையை வச்சு அமுக்கிக்கலாம். உங்கள்கிட்ட கவர் இருந்துச்சுன்னா, கேரி பை கவர் இருந்துச்சுன்னா கீழே விரித்து மேலே ஒரு கவர் வச்சு இப்படி அமுக்கிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் தோசைக்கல்லில் நல்லா தேய்ச்சி பரட்டி எடுக்கிறேன் பாருங்கள். சூப்பரான டேஸ்டான போலி வீட்லேயே ரெடி. அப்படியே மேலே லைட்டாக ஆயில் ஊற்றிக்கோங்க. நெய் பிடிச்சா கூட நெய் ஊற்றிக்கோங்க. நான் நெய் ஆட் பண்ணல, இன்றைக்கி எண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அரை மணி நேரத்தில் ரெடி ஆயிடுச்சு போலி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேயே போலி செஞ்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்க பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது போலி, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.